இண்டிபெண்டன்ஸ் டே 2024 78ஆம் ஆண்டு அனைவருக்கும் ஆன்மீக பவர் யூடியூப் சேனல் சார்பில் நல்வாழ்த்துக்கள். தியாகிகள், வீர மன்னர்களை நாம் நினைவு கூர்வோம். வாஞ்சிநாதன் வ.உ. சிதம்பரனார் என்கின்ற கப்பலோட்டிய தமிழனை ஆங்கில கிறிஸ்துவர்கள் இரட்டை ஆயுள் தண்டனை விதித்தார்கள். பொறுக்க முடியாமல் வெகுண்ட வீர இளைஞன் 30 நாள் கடும் விரதம் இருந்து கொண்டு கொடுங்கோவன் ஆசுதுரையை சுட்டு தானும் மணியாச்சி ரயில் நிலையத்தில் வீரமரணம் அடைந்தான். 1937ஆம் ஆண்டு முதன் முதலில் தாழ்த்தப்பட்டோருக்கு அமைச்சரவையில் இடம் அளித்து பெருமை சேர்த்தார் ராஜாஜி அவர்கள். முன்பு ஆண்ட நீதி கட்சியினால் புறக்கணிக்கப்பட்ட அரிஜன மக்களுக்கு ராஜகோபால ஐயங்கார் மந்திரி சபையில் நீதி கிடைத்தது. மூதறிஞர் ராஜாஜி அவர்களை அனைவரும் பாராட்டினார்கள். கொடிகாத்த குமரன், மருதுபாண்டிய சகோதரர்கள், மரியாதைக்குரியவர்கள் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், சுப்பிரமணிய படையாச்சி, கக்கன் போன்ற தியாகிகளை நாம் நினைவு கூர்வோம். காமராஜரின் குரு தீரர் சத்தியமூர்த்தி ஐயர் சென்னை செம்பரம்பாக்கம் பூண்டி ஏரியில் தன்னுடைய பட்டுக்கோட்டை வீட்டை விற்று 1939ஆம் ஆண்டு அடிக்கல் நாட்டிய உத்தமர். அனைவருக்கும் குடிநீர் கிடைக்க வழிவகை வகுத்தவர். பாசியம் ஐயங்கார் திருவாரூர் மன்னார்குடி சேரங்குளம் கிராமமாகும். 144 அடி உயரம் கொண்ட கொடிக்கம்பத்தில் அந்நிய கொடியை அகற்றி சென்னை ஜார்ஜ் கோட்டையில் 1932ஆம் ஆண்டு நமது தேசிய ராட்டை கொடியை ஏற்றி ஆங்கில கிறிஸ்துவரால் கடுங்காவல் தண்டனை பெற்றார். சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு வீர அஞ்சலி செலுத்துவோம். அனைவருக்கும் மீண்டும் ஆன்மீக பவர் யூடியூப் சேனல் மூலம் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். திருவையாறு வட்டம் Kalyanapuram R Kesavan, MA MPhil VGL. நன்றி, வணக்கம்.
என்னது இது 1033ன்னு எழுதியிருக்கு? அதுவும் ஹைவேஸ் முழுக்க 1033ன்னு எழுதியிருக்கே. இதோட அர்த்தம் என்ன? யூஸ் தான் என்ன? யுவராணி, இந்த 1033 நம்பர் போட்டிருக்காங்களே, இதோட யூஸ் தான் என்ன? அது NHAI helpline number. Suppose நம்ம ஹைவேஸ்ல டிராவல் பண்ணிட்டு இருக்கும்போது நமக்கு ஏதாவது உதவி வேணும் அப்படின்னா அந்த நம்பருக்கு கால் பண்ணா நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்போ பெட்ரோல் தீர்ந்துச்சுன்னா நடு ரோட்ல பக்கத்துல இருக்கக்கூடிய டோல் பிளாசால 5 லிட்டர் வரைக்கும் நமக்காக பெட்ரோல் எடுத்துட்டு வருவாங்க. அந்த பெட்ரோலுக்கான அமௌண்ட் மட்டும் நம்ம கொடுத்தாலே போதும். நம்மளோட வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு அப்படின்னா புதுசா டயர் கூட வந்து மாத்தி கொடுப்பாங்க. சப்போஸ் பிரேக் டவுன் ஆயிடுச்சுன்னா மெக்கானிக்கை கூட்டிட்டு வந்து ரிப்பேர் கூட பண்ணி கொடுப்பாங்க. அப்போ வண்டி சரியாகல அப்படின்னா டோயிங் பண்ணிட்டு வந்து கேரேஜ் வரைக்கும் அவங்க கொண்டு வந்து விட்டுருவாங்க. ஆக்சிடென்ட்ல அடிக்கடி நமக்கு பலமா பட்டுடுச்சுன்னா இதே நம்பருக்கு கால் பண்ணினா ஆம்புலன்ஸை கூட்டிட்டு வந்து நம்மள ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து விட்டுருவாங்க.
யாவருக்குமாம் இறைவனுக்கோர் பச்சிலை. என்னப்பா பண்ணும் தினம் வாழ்க்கையில? யாவருக்குமாம் இறைவனுக்கோர் பச்சிலை. போகும்போது ரெண்டு இலையை பறிச்சு சாமி கிட்ட போட்டு போப்பா. பூவோ எதுவோ அலங்காரமோ எதுவும் தேவையில்லை. யாவருக்குமாம் இறைவனுக்கோர் பச்சிலை, யாவருக்குமாம் பசுவுக்கோர் வாயிரை. பசுனா பசுமாடு கிடையாது, நம்ம சுற்றி இருக்கக்கூடிய விலங்குகள், ஏதோ ஒரு விலங்கு, ஒரு நாய்க்கு ரெண்டு பிஸ்கெட்டை போட்டு போகலாம் போகும்போது. யாவருக்குமாம் இறைவனுக்கோர் பச்சிலை, யாவருக்குமாம் பசுவுக்கோர் வாயுரை. இது ரெண்டுமே பண்ண முடியல. யாவருக்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, நம்ம சாப்பிடும் போது ஒரு கைப்பிடி எடுத்து வச்சு போங்கப்பா, சந்தோஷமா இருக்கும் வாழ்க்கை. இந்த மூணுமே முடியலையா, யாவருக்குமாம் பிறருக்கோர் இன்சொல் தானேன்னு தமிழ் கற்றுக் கொடுத்துட்டு போச்சுங்க. ஒருத்தரை பார்க்கும்போது இனிமையான வார்த்தைகளை சொல்லணும். இப்போ நம்மக்கிட்ட யாராவது ஒருத்தர் வந்து கேட்குறாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேங்க, இறைவன் அருள்ல சந்தோஷமா இருக்கேன் சொன்னா சந்தோஷமா இருக்கும் சார்.